தம் மீதான நீதிமன்ற வழக்குகளை கைவிடுமாறு முன்னாள் பிரதமர் முகிதீன் யாசின் விடுத்திருந்த கோரிக்கையை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. பிரதமராக இருந்தபோது அரசு அதிகாரத்தை மீறியதாகவும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாகவும் முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் மீதான ஏழு குற்றச்சாட்டுகளின் விசாரணைக்கு முகைதீன் ஒத்துழைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முகைதீன் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட ஏழு வழக்குகளும் நவம்பர் பத்தாம் தேதி நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கே முனியாண்டி உத்தரவிட்டார். தான்ஸ்ரீ முகைதீன் யாசின் பிரதமராக இருந்தபோது ஜனா விபாவா திட்டத்தின் குத்தகைகள் தொடர்பாக புகாரி இக்விட்டி சென்ட்ரியான் பெர்ஹாட், நெப்டூரிஸ் சென்ட்ரியான் பெர்ஹாட், மம்ஃபூர் சென்ட்ரியான் பெர்ஹாட் ஆகிய நிறுவனங்களிடம் இருந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் நிதி பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் முகைதீனின் பெர்சாத்து கட்சியின் இரு வங்கிகள் இருநூறு மில்லியன் பண பரிவர்த்தனையை மேற்கொண்டதாக நிரூபிக்கப்பட்ட நிலையில் அந்த இருநூறு மில்லியன் நிதி எங்கிருந்து பெறப்பட்டது என்கிற எந்த ஓர் ஆதாரமும் இல்லாததால் முகைதீன் அரசு திட்டங்கள் மூலமாக இந்த நிதியை சட்டவிரோதமாக பயன்படுத்தி இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.